வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகமும் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் இருவரும் பராசக்தி திரைப்படத்தில் இணைந்தே அறிமுகமானார்கள். அதன் பிறகு இருவரும் பல திரைப்படங்களில் இணைந்து நடித்துள்ளார்கள். அவை பணம், மனோகரா, ராஜா ராணி, ரங்கூன் ராதா, தெய்வ பிறவி, செந்தாமரை, ஆலயமணி, குங்குமம், கைகொடுத்த தெய்வம், பச்சை விளக்கு, பழனி, சாந்தி, தாயே உனக்காக மற்றும் எதிரொலி ஆகிய திரைப்படங்கள் ஆகும். இதில் தாயே உனக்காக படத்தில் மட்டும் இருவரும் இணைந்து நடித்தது போல காட்சி இல்லை. நடிகர் திலகமும் காதல் மன்னனும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் காதல் மன்னன் ஜெமினி கணேசனும் பல வெற்றி திரைப்படங்களில் நடித்துள்ளார்கள். இருவரும் முதலில் இணைந்து நடித்த திரைப்படம் பெண்ணின் பெருமை. இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் கதாநாயகனாகவும் சிவாஜி வில்லனாகவும் நடித்திருப்பார்கள். பிறகு இருவரும் இணைந்து நடித்த படங்கள் மர்ம வீரன், ஸ்கூல் மாஸ்டர் கன்னடம், பதிபக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், பாசமலர், பாவமன்னிப்பு, பந்தபாசம், பார்த்தால் பசிதீரும், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, திருவருட்செல்வர் மற்றும் உனக்காக நான் ஆகிய படங்களில் இருவரும் கதாநாயகர்களாக நடித்தனர். இருந்தாலும் இருவரும் இணைந்து நடித்த கடைசி திரைப்படம் நாம் பிறந்தமண் திரைப்படம் தான். நடிகர் திலகமும் எம்ஜிஆரும். அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் கூண்டுக்கிளி. இதில் எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் நடிகர் திலகம் வில்லனாகவும் நடித்திருப்பார்கள். நடிகர் திலகமும் நவரச திலகமும். நவரச திலகம் முத்துராமன் அவர்கள் அனைத்து கதாபாத்திரங்களையும் திரைப்படச் செய்பவர். அவர் நடிகர் திலகம் சிவாஜியுடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றில் சில ரங்கூன் ராதா, படிக்காத மேதை, படித்தால் மட்டும் போதுமா, அன்னை இல்லம், குங்குமம், பார் மகளே பார், கர்ணன், பழனி, திருவிளையாடல், தாயே உனக்காக, மகாகவி காளிதாஸ், தங்கை, நெஞ்சிருக்கும் வரை, ஊட்டி வரை உறவு, திருவருட்செல்வர், காவல் தெய்வம், குருதட்சணை, நிறைகுடம், சிவந்தமன், எங்கிருந்தோ வந்தால், ராமன் எத்தனை ராமனடி, சொர்க்கம், இருதுருவம், அருணோதயம், சவாலே சமாளி, மூன்று தெய்வங்கள், தங்கைக்காக, தர்மம் எங்கே, பொன்னூஞ்சல், ராஜராஜ சோழன், வாணி ராணி, அவன்தான் மனிதன், வைர நெஞ்சம் மற்றும் சித்ரா பௌர்ணமி ஆகிய திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் நடிப்புச் சுடரும். நடிப்புச் சுடர் ஏ எம் ராஜன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜியுடன் சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை பார் மகளே பார், ஆண்டவன் கட்டளை, பச்சை விளக்கு, கலாட்டா கல்யாணம், தில்லானா மோகனாம்பாள், மனிதரில் மாணிக்கம், சிவகாமியின் செல்வன், ரோஜாவின் ராஜா மற்றும் ஊரும் உறவும். இவற்றில் மனிதரில் மாணிக்கம் திரைப்படத்தை தவிர மற்ற அனைத்து திரைப்படங்களிலும் சிவாஜி கணேசன் முதன்மை கதாபாத்திரத்திலும் ஏ எம் ராஜன் துணை கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார்கள். ஆனால் மனிதரில் மாணிக்கம் திரைப்படத்தில் மட்டும் ஏ எம் ராஜன் முதன்மை கதாபாத்திரத்திலும் சிவாஜி அவர்கள் கௌரவ தோற்றத்திலும் நடித்திருப்பார்.
நடிகர் திலகமும் மக்கள் கலைஞரும். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை அன்பளிப்பு, குலமா குணமா, சினிமா பைத்தியம், ஜஸ்டிஸ் கோபிநாத், கீழ்வானம் சிவக்கும், தீர்ப்பு, உருவங்கள் மாறலாம், திருப்பம், வாழ்க்கை, சரித்திர நாயகன், எழுதாத சட்டங்கள், இரு மேதைகள், பந்தம், நேர்மை, படிக்காதவன், மருமகள் மற்றும் வீரபாண்டியன் போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் ரவிச்சந்திரனும். நடிகர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் மோட்டார் சுந்தரம் பிள்ளை மற்றும் கவரிமான் என இரு படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். இதில் கவரிமான் திரைப்படத்தில் ரவிச்சந்திரன் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் மார்க்கண்டேயனும். தமிழ் சினிமாவின் மார்க்கண்டேயன் சிவக்குமார் அவர்கள் சிவாஜி கணேசனுடன் பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, திருமால் பெருமை, உயர்ந்த மனிதன், காவல் தெய்வம், விளையாட்டு பிள்ளை, எதிரொலி, மூன்று தெய்வங்கள், பாபு, பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், கிரகப்பிரவேசம் மற்றும் பசும்பொன் போன்ற திரைப்படங்களில் இருவரும் நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் சூப்பர் ஸ்டாரும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் சில படங்களில் நடித்திருக்கிறார். அவை ஜஸ்டிஸ் கோபிநாத், நான் வாழ வைப்பேன், நட்சத்திரம், உருவங்கள் மாறலாம், படிக்காதவன், விடுதலை மற்றும் படையப்பா. இவற்றில் ஜஸ்டிஸ் கோபிநாத் மற்றும் நான் வாழ வைப்பேன் ஆகிய படங்களில் சிவாஜி கணேசன் முதன்மை கதாபாத்திரத்திலும் ரஜினிகாந்த் துணை கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார்கள். நட்சத்திரம் மற்றும் உருவங்கள் மாறலாம் ஆகிய படங்களில் இருவரும் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். படிக்காதவன், படையப்பா படங்களில் ரஜினிகாந்த் ஹீரோவாகவும் நடிகர் திலகம் ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் உலக நாயகனும். உலக நாயகன் கமலஹாசன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை பார்த்தால் பசி தீரும், சினிமா பைத்தியம், சத்தியம், நாம் பிறந்தமண், நட்சத்திரம், உருவங்கள் மாறலாம் மற்றும் தேவர் மகன் போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். இவற்றில் பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுடன் கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். சத்தியம் படத்தில் சிவாஜி கணேசன் முதன்மை கதாபாத்திரத்திலும் கமலஹாசன் துணை கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். நட்சத்திரம் மற்றும் உருவங்கள் மாறலாம் ஆகிய படங்களில் இருவரும் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். சினிமா பைத்தியம் திரைப்படத்தில் கமலஹாசன் கதாநாயகனாகவும் சிவாஜி கணேசன் சிறப்பு தோற்றத்திலும் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் புரட்சி கலைஞரும். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் வீரபாண்டியன் என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் புரட்சி தமிழனும். புரட்சி தமிழன் சத்யராஜ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ஹிட்லர் உமாநாத், சந்திப்பு, சிரஞ்சீவி, நீதியின் நிழல், முதல் மரியாதை, முத்துக்கள் மூன்று, ஜல்லிக்கட்டு மற்றும் புதிய வானம் ஆகிய திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். இதில் ஹிட்லர் உமாநாத், சந்திப்பு, சிரஞ்சீவி, நீதியின் நிழல் மற்றும் முதல் மரியாதை ஆகிய படங்களில் சத்யராஜ் சிவாஜி கணேசனுக்கு வில்லனாக நடித்திருப்பார். முத்துக்கள் மூன்று, ஜல்லிக்கட்டு மற்றும் புதிய வானம் ஆகிய படங்களில் இருவரும் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார்கள்.
நடிகர் திலகமும் திரைக்கதை மன்னனும். தமிழ் சினிமாவின் திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் தாவணி கனவுகள் என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் இளைய திலகமும். இளைய திலகம் பிரபு அவர்கள் தனது தந்தையும் நடிகர் திலகமுமான சிவாஜி கணேசனுடன் இணைந்து பல படங்களில் நடித்திருக்கிறார். அந்த திரைப்படங்கள் சங்கிலி, நீதிபதி, சந்திப்பு, சுமங்கலி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா, திருப்பம், தராசு, சரித்திர நாயகன், சிம்ம சொப்பனம், எழுதாத சட்டங்கள், இரு மேதைகள், வம்ச விளக்கு, நாம் இருவர், நீதியின் நிழல், நேர்மை, ராஜரிஷி, நாங்கள் மற்றும் பசும்பொன். இவற்றில் அதிக படங்களில் இருவரும் தந்தை மகன் கதாபாத்திரங்களிலேயே நடித்திருப்பார்கள். நடிகர் திலகமும் நவரச நாயகனும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நவரச நாயகன் கார்த்திக் அவர்களும் ராஜமரியாதை என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் புரட்சி நடிகரும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் புரட்சி நடிகர் முரளியும் மூன்று திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். அவை மண்ணுக்குள் வைரம், குடும்பம் ஒரு கோயில் மற்றும் என் ஆசை ராசாவி. நடிகர் திலகமும் ஆக்ஷன் கிங்கும். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து இரண்டு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை முதல் குரல் மற்றும் மன்னவரு சின்னவரு. நடிகர் திலகமும் வெள்ளி விழா நாயகனும். வெள்ளி விழா நாயகன் மோகன் நடிகர் திலகம் சிவாஜியுடன் இணைந்து கருடா சௌக்கியமா மற்றும் கிருஷ்ணன் வந்தான் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் தியாகராஜனும். நடிகர் தியாகராஜன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து கருடா சௌக்கியமா மற்றும் நெஞ்சங்கள் என இரு படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் சுரேஷும். நடிகர் சுரேஷ் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் துணை, வெள்ளை ரோஜா மற்றும் மருமகள் என மூன்று திரைப்படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். நடிகர் திலகமும் எஸ் வி சேகரும். நடிகர் எஸ் வி சேகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இரு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை உருவங்கள் மாறலாம் மற்றும் லட்சுமி வந்தாச்சு போன்ற திரைப்படங்களில் இருவரும் நடித்திருப்பார்கள். இதில் உருவங்கள் மாறலாம் திரைப்படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் சிறப்பு தோற்றத்திலும் எஸ் வி சேகர் எதிர்மறை கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார்கள். நடிகர் திலகமும் பார்த்திபனும். தமிழ் சினிமாவின் விகடகவி என பார்த்திபனை கூறலாம். பார்த்திபன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் தாவணி கனவுகள் திரைப்படத்தில் மிகச் சிறிய கதாபாத்திரத்தில் தபால்காரனாக நடித்திருப்பார். நடிகர் திலகமும் ஆனந்த் பாபுவும். நகைச்சுவை நடிகர் நாகேஷின் மகன் ஆனந்த் பாபு அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பந்தம் என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பார். நடிகர் திலகமும் பாண்டியர் ராஜனும். நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் தாய்க்கு ஒரு தாலாட்டு மற்றும் முத்துக்கள் மூன்று என்ற இரு திரைப்படங்களில் இணைந்து நடித்திருப்பார். நடிகர் திலகமும் இளைய தளபதியும். இளைய தளபதி விஜயும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஒன்ஸ் மோர். நடிகர் திலகமும் என் டி ராமாராவ் அவர்களும். தெலுங்கு திரையுலகின் முடிசூடா மன்னன் என் டி ராமாராவுடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சில திரைப்படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்.
அவை தெனாலிராமன், மர்மவீரன், சம்பூர்ண ராமாயணம், கர்ணன், ராமதாசு தெலுங்கு மற்றும் சாணக்கிய சந்திரகுப்தா தெலுங்கு. இவற்றில் ராமதாசு மற்றும் சாணக்கிய சந்திரகுப்தா ஆகிய இரண்டு தெலுங்கு திரைப்படங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் ஏ நாகேஸ்வர ராவ் அவர்களும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஏ என் ஆர் அக்னி நாகேஸ்வர ராவ் உடன் சில திரைப்படங்களில் பணியாற்றி இருக்கிறார். அவை பரதேசி தெலுங்கு திரைப்படம், ராமதாசு தெலுங்கு, பங்காரு பாபு தெலுங்கு, பாரத விலாஸ், பக்த துகாராம் தெலுங்கு, சாணக்கிய சந்திரகுப்தா தெலுங்கு மற்றும் அக்னி புத்ருடு. இவற்றில் பாரத விலாஸ் திரைப்படத்தை தவிர மற்றவை தெலுங்கு திரைப்படங்கள். மேலும் அவை அனைத்திலும் நடிகர் திலகம் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் எல் காந்தாராவ் அவர்களும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் தெலுங்கு நடிகர் எல் காந்தாராவுடன் இரு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை ஜீவன திராளு தெலுங்கு மற்றும் விஸ்வநாத நாயக்குடு தெலுங்கு ஆகிய இரண்டு தெலுங்கு படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் சோபன் பாபுவும். தெலுங்கு நடிகர் சோபன் பாபு அவர்கள் நடிகர் திலகத்துடன் கர்ணன் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் கிருஷ்ணம் ராஜு தெலுங்கு நடிகரும். தெலுங்கு நடிகர் கிருஷ்ணம் ராஜு அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜியுடன் இரு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை ஜீவன திராளு மற்றும் விஸ்வநாத நாயக்குடு என்ற இரண்டு தெலுங்கு திரைப்படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் கிருஷ்ணாவும். தெலுங்கு திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படுபவர் கிருஷ்ணா. அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து மூன்று திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை பங்காரு பாபு தெலுங்கு, பெஜவாடா பெப்புடு தெலுங்கு மற்றும் விஸ்வநாத நாயக்குடு ஆகிய மூன்று தெலுங்கு திரைப்படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் சந்திரமோகனும். தெலுங்கு நடிகர் சந்திரமோகன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் அந்தமான் காதலி என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பார். நடிகர் திலகமும் மோகன் பாபுவும். தெலுங்கு சினிமாவின் சத்யராஜ் என்று இவரை சொல்லலாம். காரணம், தனது தனித்துவ வில்லன் நடிப்பால் கதாநாயகன் ஆனவர். இவர் தனது ஆரம்ப காலத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பல திரைப்படங்களில் வில்லனாக நடித்திருப்பார். அவை அண்ணன் ஒரு கோயில், வாழ்க்கை அலைகள், வெற்றிக்கு ஒருவன், நட்சத்திரம், ரத்தபாசம், ஜீவன திராளு தெலுங்கு மற்றும் விஸ்வநாத நாயக்குடு தெலுங்கு ஆகிய திரைப்படங்கள் ஆகும். நடிகர் திலகமும் நாகார்ஜுனாவும். தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து அக்னி புத்திருடு என்ற ஒரே ஒரு தெலுங்கு திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். நடிகர் திலகமும் ஸ்ரீஹரி அவர்களும். தெலுங்கு நடிகர் ஸ்ரீஹரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மன்னவரு சின்னவரு. இதில் ஸ்ரீஹரி வில்லன் வேடத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் உதயகுமாரும். பழம்பெரும் கன்னட நடிகர் உதயகுமார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து ஸ்கூல் மாஸ்டர் கன்னடம் என்ற ஒரே ஒரு கன்னட படத்தில் நடித்திருப்பார்.
நடிகர் திலகமும் விஷ்ணுவர்த்தனும். கன்னட திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான விஷ்ணுவர்த்தன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து விடுதலை என்ற ஒரே ஒரு தமிழ் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் பிரேம் நசீரும். மலையாள திரையுலகின் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்பட்ட பிரேம் நசீர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை பாவை விளக்கு, பாலும் பழமும், ஸ்கூல் மாஸ்டர் மலையாளம், முரடன் முத்து மற்றும் தச்சோலி அம்பு மலையாளம் திரைப்படங்கள் ஆகும். நடிகர் திலகமும் டி சுகுமாரன் நாயரும். மலையாள நடிகர் டி சுகுமாரன் நாயர் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து மூன்று திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவை ஸ்கூல் மாஸ்டர் மலையாளம், தவப்புதல்வன் மற்றும் ஸ்வர்ணசாவரம் மலையாளம். நடிகர் திலகமும் மதுவும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் மலையாள நடிகர் மது பாரத விலாஸ் என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் மற்றும் மலையாள நடிகர் ஜெயனும் தச்சோலி அம்பு என்ற ஒரே ஒரு மலையாள திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பார்கள். நடிகர் திலகமும் கம்ப்ளீட் ஆக்டரும். மலையாள சினிமாவின் கம்ப்ளீட் ஆக்டர் என அழைக்கப்படுபவர் மோகன்லால். இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து ஒரு ஸ்வர்ணசாமரம் என்ற மலையாள திரைப்படத்தில் மட்டும் நடித்திருக்கிறார். ஸ்வர்ணசாமரம் என்ற திரைப்படம் தமிழில் ஒரு யாத்ரா மொழி என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. நடிகர் திலகமும் பிரதாப் கே போத்தனும். பிரதாப் கே போத்தன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜியுடன் ஜல்லிக்கட்டு என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் ரகுமானும். நடிகர் ரகுமான் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் அன்புள்ள அப்பா என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் நடித்திருப்பார். நடிகர் திலகமும் ராஜேந்திர குமாரும். இந்தி நடிகர் ராஜேந்திரகுமார் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் தர்த்தி என்ற இந்தி திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பார். இதில் சிவாஜி கணேசன் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். சிவந்தமன் திரைப்படத்தின் இந்தி பதிப்பு தான் தர்த்தி இந்தி திரைப்படம். நடிகர் திலகமும் சஞ்சீவ் குமாரும். இந்தி நடிகர் சஞ்சீவ் குமார் அவர்கள் பாரத விலாஸ் என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார்.